வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவந்தாதி. ஈசனாரின் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடிப் பரவிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் காரைக்கால் அம்மையார். அவர் இயற்றிய நூல்களில் ஒன்று அற்புத திருவந்தாதி. அதில் பாடல் முப்பத்தி இரண்டையும் அதன் பொருள் விளக்கத்தையும் இங்கு காணலாம். பெருகொழிய செஞ்சடை மேல் பிள்ளை பிறையின் ஒரு கதிரே போந்தொழுகிற்று ஒக்கும் தெரியின் முதல் கண்ணான் முப்புரங்கள் அன்றெரித்தான் மூவா நுதல் கண்ணான் தன் மார்பின் நூல். இந்த பாடலின் பொருள், ஆராய்ந்து பார்க்குமிடத்து முதலிடத்தில் வைத்து போற்றுவதற்கு உரியவனும் நெற்றிக் கண்ணனும் புறம் எரித்தவனும் ஆகிய சிவபிரானது மார்பில் உள்ள நூல் தலையில் உள்ள நிலவின் ஒளிக்கீற்று வழிந்தது போல் உள்ளது என்கிறார்கள்.